Hello friends, welcome to Mister Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டுடே அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நம்ம நவ் அப்படின்ற ஃபங்க்ஷன் பற்றி பார்த்துருந்தோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டுடே அப்படின்ற ஃபங்க்ஷன் பற்றி பார்ப்போம். இப்போ இந்த டுடே அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, இப்போ நவ் அப்படின்ற ஃபங்க்ஷன் போட்டிங்கன்னா இதில் வந்துட்டு டேட் அண்ட் டைம் சேர்ந்து வரும். டுடே அப்படின்ற ஃபங்க்ஷன் போட்டிங்க அப்படின்னா நமக்கு டேட் மட்டும் வரும். ஸோ சேம் வே இதில் வந்துட்டு நம்ம வந்து இதில் செவன் டேஸ் ப்ளஸ் பண்ணி என்ன டேட் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ இதை டுடே அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் மைனஸ் கொடுத்துட்டு செவன் டேஸ் கொடுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செவன் டேஸ்க்கு முன்னாடி என்ன டேட் இருக்குன்னு சொல்லி கால்குலேட் பண்ணிக்கலாம். இதில் ஏன் இந்த மாதிரி டைம் வருது அப்படின்னா இங்கே டைம் ஃபார்மேட்டில் வந்து டேட் ஃபார்மேட்டில் வந்து அப்படி இருக்குது. இப்போ இதுவே நான் ஷார்ட் ஃபார்மேட்டில் வச்சுட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா மைனஸ் பண்ண போகிறேன். ஸோ ஈக்குவல் டு டுடே போட்டுட்டு மைனஸ் சாரி அதில் ப்ளஸ் பண்ணணும், இதில் மைனஸ் பண்ணணும். ஸோ இதில் ப்ளஸ் பண்ணிக்கிறேன், இதில் மைனஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வித்தியாசம் தெரியும். இப்போ now function வந்து யூஸ் பண்ணும்பொழுது டைமோடு வருது, டுடே ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்பொழுது டைம் இல்லாமல் டேட் மட்டும் வரும். ஸோ இதுதான் வந்து ரெண்டுக்குள்ள வித்தியாசம். இது வந்து எந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைம் சீரீஸு டேட் சீரீஸ்ன்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ பார்ப்போம். ஸோ அதில் வந்துட்டு நான் கிளியராக இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.